யூதர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள், கிரேக்கர் ஞானத்தை தேடுகிறார்கள். நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அவர் யூதருக்கு இடரலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருக்கிறார். ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார். கிறிஸ்துவுக்காக பைத்தியமாய் காணப்படுகிற ஜனங்கள் உண்டு. இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்கள் பிழைக்க தெரியாதவர்கள். இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்காக தன்னுடைய கழுத்தை நுகத்தடியிலே ஒப்பு கொடுத்து அடிக்கப்படுகிற ஆட்டை போல தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்பி அவருக்காக இரத்த சாட்சியை மரிக்கிற ஒரு கூட்டம் இன்றும் உண்டு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்காக சுவிசேஷத்திற்காக வாழ்கிற ஒரு கூட்டம் இன்றும் உண்டு. அது மக்கள் கண்களில் அது பைத்தியமாய் தெரிந்தாலும் உலகத்தில் இருக்கிற மனிதனுடைய பாவத்தை சரியாக்குகிற சுகமாக்குகிற பரம வைத்தியர்களாய் அவர்கள் காணப்படுகிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமை அவருடைய சிரசிலே இருக்கிறது. பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி அபிஷேகம் அவர்கள் சிரசிலே இருக்கிறது. அவர்கள் பார்க்கிற பொழுது, அவர்கள் நடக்கிற நிழலிலே படுகிற பொழுது தெய்வீக சுகத்தை கர்த்தர் தருகிறார். தீர்க்கதரிசிகள் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் கர்த்தர் தரையிலே விழப்படாதபடி அவளை ஆசீர்வதித்து தருகிற தேவன். சிலுவையின் உபதேசத்தை உபதேசிக்கிற மக்கள் அவர்கள் ரட்சிப்பை தருகிற தூதர்களாக இருக்கிறார்கள். மனிதன் எதை சம்பாதித்தாலும் தன் ஆத்மாவை இழந்து போவானானால் அவனுக்கு லாபம் என்ன? உலகம் முழுவதையும் அவன் ஆதாயப்படுத்தி வைத்து கொண்டாலும் அவனுக்கு மரணம் ஒரு நாள் உண்டு. மரணத்துக்கு பின்பு இருக்கிற ஒரு வாழ்க்கை கர்த்தரால் அழைக்கப்பட்ட ஊழியக்காரனால் மட்டுமே நிச்சயமாய் கொண்டு வர முடியும். சுவிசேஷத்தை அறிவிக்கிற, சுவிசேஷம் சொல்லுகிற, கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுகிற தேவனுடைய தாசர்கள் மூலமாய்த்தான் நாம் கிறிஸ்து இயேசுவின் சிலுவையின் அண்டைக்கு கடந்து சென்று அவர் தருகிற நித்திய பேரின்பத்தை, நித்திய ராஜ்யத்தை சென்றடைய முடியும். சுவிசேஷம் அறிவிக்காவிட்டால் விசுவாசிக்க முடியாது, கேள்விப்பட முடியாது, தேவனுடைய ராஜ்யத்தை அண்டிக் கொள்ள முடியாது. சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்கள் பைத்தியமாய் காணப்பட்டாலும், தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஊழியம் செய்கிறவர்கள் பிழைக்க தெரியாதவர்களாய் காணப்பட்டாலும் கூட அந்த பைத்தியங்களை தான் தேவன் வைத்தியர்களாய் வைத்திருக்கிறார். பரம வைத்தியர்களாக, பரிசுத்த வைத்தியர்களாக, பரலோக ராஜ்யத்தின் வைத்தியர்களாக, பாவங்களை சுகமாக்குகிற குணமாக்குகிற வைத்தியர்களாக தேவன் அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். கர்த்தர் பெரியவர், அவரை அண்டிக் கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவனுடைய ராஜ்யத்தை கரத்திலே வைத்திருக்கிறவர்கள், தேவனுக்கு உண்மை உத்தமமாக உபாசித்து பாரத்தோடு பாடுகளோடு போராட்டங்களோடு ஊழியம் செய்கிற கர்த்தருடைய தாசர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். பரிசுத்த தீர்க்கதரிசிகளின் தேவனாகிய கர்த்தர் என்று தனக்கு நாமத்தை வைத்துக் கொள்கிற தேவாதி தேவன் வெளிப்படுத்தின விசேஷத்தினுடைய நாமத்தை அவர் வெளிப்படுத்தி கனப்படுத்துகிறார். உண்மையாய் ஊழியம் செய்கிறவர்களுக்கு கர்த்தர் கனத்தை வைத்திருக்கிறார். அது பைத்தியம் என்ற உலகத்தால் அழைக்கப்பட்டாலும் தேவ வைத்தியர்களாய் அவர்கள் கர்த்தர் அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். உற்சாகத்தோடு கர்த்தருக்கு ஓடி ஊழியம் செய்வோம். கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவர் கம்பீரமாய் நிறுத்தி அழகு பார்ப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.